الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فيقول الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما وإنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تعلموا الفرائض وعلموها الناس وإني امرؤ مقبول. وقال صلى الله عليه وسلم أيضا: ألحقوا الفرائض بأهلها. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. சலாத்தன் அருளும் சலாமன் ஈடேற்றமும் எம் உயிரிலும் மேலான ஹதரத் முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வழிகாட்டல்களை அணு அணுவாக பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தாபிஉ தாபிஈன்கள், கியாமத்தினால் வரையுள்ள முஃமினான ஆண்கள் பெண்கள் ஒவ்வொருவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹும் அவனுடைய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலகத்திலே எவைகளையெல்லாம் எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி சொன்னார்களோ அவைகளை எமது வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கும், மேலும் எவைகளை எல்லாம் எமது வாழ்க்கையில் இருந்து விட்டு விலகி நடக்கும்படி சொன்னார்களோ அவைகளை எமது வாழ்க்கையில் இருந்து விட்டு விலகி நடப்பதற்கும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியச் செய்து கொள்கிறேன். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் இந்த உலகத்திலே பெருமதி சொல்ல முடியாத ஒரு நிஅமத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த நிஅமத்தான் இஸ்லாம் என்ற நிஅமத்தாகும். உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் ஒரு முஸ்லீமாக அல்லாஹ் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் மார்க்கம் என்பது உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் அவரவருடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு தெளிவான வழிகாட்டலை காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஒரு ஆண் உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், ஒரு பெண் உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், ஒவ்வொரு மனிதர்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், வியாபாரம் எவ்வாறு இருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய கடமைகள் என்ன, தன்னுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் என்ன, அதே போன்று ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் என்ன, அவளுடைய கடமைகள் என்னவென்றெல்லாம் இஸ்லாம் ஒரு தெளிவான வழிகாட்டலை காட்டிக் கொண்டிருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது தொழுகை, ஜகாத், நோன்பு இவைகளுக்குள் சுருக்கப்பட்ட மார்க்கம் கிடையாது. அதற்கு மாற்றமாக அமால் இபாதத்துக்கள் மாத்திரம் அல்ல, அதற்கும் மேலாக எல்லா கலைகளிலும் எல்லா விடயங்களிலும் ஒரு தெளிவான வழிகாட்டலை இன்று வரைக்கும் காட்டிக்கொண்டு இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதே தோரணையில் எந்த அளவுக்கு இஸ்லாம் வழிகாட்டுது என்றால், உலகத்திலே ஒரு மனிதன் வஃபாத்தாயதற்கு பின்னால் அவருடைய சொத்துக்களுடைய அவருடைய பணங்களுடைய கடமைகள் என்னவென்றெல்லாம் இஸ்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதன் உலகத்திலே பிறந்து அவருடைய இரண்டு காதுகளிலும் அதான் இகாமத்து சொல்லப்பட்டு அவன் உலக வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்ததற்கு பின்னால், இந்த உலகத்தை விட்டு சென்றதற்கு பின்னால் அவன் இந்த உலகத்திலே விட்டு செல்லக்கூடிய அவனுடைய சொத்துக்கள், அவனுடைய பணங்கள் இவைகளுக்கென்று இஸ்லாம் மூன்று விதமான கடமைகளை வைத்திருக்கின்றது. முதலாவது கடமை ஹஜ் என்ற கடமை நிறைவேற்றப்பட வேண்டும். ஹஜ் செய்வதற்கு தகுதியானவராக இருந்தால் அவருடைய அந்த சொத்துக்களில் இருந்து அவர் மீது இருந்த அந்த வாஜிபான ஹஜ் நிறைவேற்றப்பட வேண்டும். அல்லது ஜகாத் கொடுப்பதற்கு தகுதியானவராக இருந்தால் அந்த ஜகாத் என்ற கடமை நிறைவேற்றப்பட வேண்டும்.
இரண்டாவது கடமையாக கொடுக்கல் வாங்கலுடைய விடயத்திலே யாருக்காவது கடனாளியாக இருந்திருந்தால் அந்த கடன் நிறைவேற்றப்பட வேண்டும். மூன்றாவது கடமையாகத்தான் உலகத்திலே யாருக்காவது ஹலாலான வசியத்துக்கள் செய்திருந்தால் அந்த வசியத்துக்கள் இவருடைய சொத்துக்களில் இருந்து, இவருடைய பணங்களில் இருந்து நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த மூன்று கடமைகளும் நிறைவேறியதற்கு பின்னால் தான் இந்த சொத்துக்களிலே, இந்த பணத்திலே அனந்தர சொத்து என்ற பேச்சுக்கு இடம் இருக்கின்றது. வாரிசுரிமை சட்டம் என்பதற்கு இடம் இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அனந்தர சொத்துக்கள் என்பது, வராசத்துடைய சட்டத்திட்டங்கள் என்பது சாதாரண விடயம் கிடையாது. இது இஸ்லாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதென்றால், அல்லாஹ்வும் ரசூலும் இதற்கு நிறைய இடங்களிலே ஒரு முன் வரவேற்பை கொடுத்து இருக்கிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்று உலகத்திலே ஒரு மனிதன் தொழுதால் எவ்வாறு சிறப்பு இருக்குமோ, அதே போன்று ஒரு மனிதன் ஜகாத் கொடுத்தால் எவ்வாறு சிறப்பு இருக்குமோ, அதே போன்று அவருடைய சொத்துக்களை முறையாக இஸ்லாம் காட்டிய வழிப்பிரகாரம் அதை பங்கு வைத்தால் அவருக்கும் இஸ்லாம் சிறப்புகளை வைத்திருக்கின்றது. முதலாவது கட்டமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அனந்தர சொத்துக்களுடைய விடயத்திலே எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்றால், ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 100க்கு 90 விகிதமான ஹுதுபாக்களிலே சஹாபாக்களுக்கு அனந்தர சொத்துக்களை பற்றித்தான் ஆர்வமூற்றிருக்கிறார்கள். அதிலே சஹாபாக்களை பார்த்து ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சொன்னார்கள், தஅல்லமுல் ஃபராயில வஅல்லிமுஹன் நாஸ், என்னுடைய அருமை தோழர்களே, நீங்கள் இந்த அனந்தர சொத்துக்களை பற்றி, வாரிஸ் உரிமை என்ற சட்டத்தை பற்றி அதை படித்து மற்ற மக்களுக்கும் படித்துக் கொடுங்கள். ஏனென்றால் நான் உயிருடன் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே, நான் ஹயாத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே அது விடயமாக எழும்பக்கூடிய சந்தேகங்கள், மனிதர்களுக்கு வரக்கூடிய அது விடயமாக வரக்கூடிய சந்தேகங்களுக்கு நான் தெளிவை கொடுத்து கொண்டிருப்பேன். வ இன்னி இம்ரஉன் மக்பூல், நானோ மரணிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறேன். அதனால் என்னுடைய மௌத்துக்கு பின்னால் என்னுடைய உம்மத், என்னுடைய இந்த முஸ்லிம் சமூகம் இந்த அனந்தர சொத்துக்களுடைய விடயத்திலே பலகீனம் உள்ளவர்களாக வாழ்ந்துவிடக் கூடாது. அது மாத்திரம் அல்ல, எச்சரிக்கையாகவும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கியாமத்துடைய நாள் நெருங்க நெருங்க உலகத்தில் இருந்து இஸ்லாத்தினுடைய சட்டதிட்டங்களில், ஷரியத்தினுடைய சட்டதிட்டங்களில் முதலாவது வானத்தின் பக்கம் உயர்த்தப்படக்கூடிய சட்டம் ஒன்று இருக்கும் என்றால் அது அனந்தர சொத்துக்களை பற்றி பேசக்கூடிய சட்டமாகத்தான் இருக்கும், வாரிசுரிமையை பற்றி பேசக்கூடிய சட்டமாகத்தான் இருக்கும். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏனென்றால் உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் எல்லா விடயங்களுக்கும் கவனம் செலுத்துவார்கள். தொழுகையிலும் மனிதர்களுக்கு சந்தேகம் வரும். ஜகாத் கொடுக்க வேண்டி வந்தால் அதிலும் மனிதர்களுக்கு சந்தேகம் வரும். ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் அதிலும் மனிதர்களுக்கு சந்தேகம் வரும். ஆனால் தன்னுடைய சொத்துக்களை, தன்னுடைய பணத்தை பங்கு வைக்கும் போது அதிலே மனிதர்கள் எந்தவித சந்தேகமும் கொள்ள மாட்டார்கள். இப்படியான ஒரு நிலைமையை நீங்கள் சந்திப்பீர்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக சொல்லி காட்டினார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த காலத்திலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்று மனிதர்களுக்கு மத்தியில் மறக்கடிக்கப்பட்ட ஒரு சட்டம் இருக்கும் என்றால் அது அனந்தர சொத்துக்களை பற்றி பேசக்கூடிய சட்டமாகத்தான் இருக்கும், வாரிசுரிமையுடைய சட்டமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் மனிதர்களுக்கு இது விடயமாக சந்தேகங்கள் வருவது குறைந்து விட்டது, சந்தேகங்களே வருவதில்லை. உலமாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே 6666 ஆயத்துக்களை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இந்த ஒட்டுமொத்த குர்ஆனிலும் அல்லாஹ் இஸ்லாத்தினுடைய ஏராளமான சட்டதிட்டங்களை ஒரு சுருக்கமாகத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். குர்ஆனை பிரட்டி பார்த்தால் விளங்கும், அல்லாஹ் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே அகீமுஸ்ஸலா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஆனால் அந்த தொழுகை எவ்வாறு தொழப்பட வேண்டும், இந்த தொழுகையுடைய சட்டதிட்டங்கள் என்ன, எந்தெந்த இடங்களிலே ஒரு மனிதன் மறதிக்காக சஜதா செய்ய வேண்டும், இவைகளெல்லாம் குர்ஆனிலே கிடையாது. ஏன் 5 நேரம் தொழ வேண்டும் என்பது கூட குர்ஆனிலே கிடையாது. அதை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தெளிவுபடுத்தினார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ஜகாத் கொடுக்குமாறு சொல்லியிருக்கிறான். ஆனால் இந்த ஜகாத்துடைய சட்டதிட்டங்களை அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக கூறியது இல்லை. ஒரு மனிதன் கடனாளியாகிவிட்டால் இவருடைய ஜகாத்துடைய சட்டதிட்டங்கள் என்ன, இவைகளெல்லாம் குர்ஆனிலே கிடையாது. பின்னால் வந்த உலமாக்களும் ஃபுகஹாக்களும் தான் தெளிவுபடுத்தினார்கள். ஆனால் ஆச்சரியமான விடயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒட்டுமொத்த குர்ஆனிலும் இந்த அனந்தர சொத்துக்களை பற்றி, வாரிஸ் உரிமை என்ற சட்டத்தை பற்றி 100க்கு 90 விகிதமான முறையிலே அல்லாஹ் பேசியிருக்கிறான்.
கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதிலும் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இந்த அனந்தர சொத்துக்களை பற்றி அல்லாஹ் 3 அல்லது 4 ஆயத்துக்களே அல்லாஹ் தெளிவுபடுத்தி இருக்கிறான். கண்ணியமானவர்களே, உலமாக்கள் சொல்கிறார்கள், ஏன் இதை அல்லாஹ்வே பொறுப்படுத்தி குர்ஆனில் சொல்கிறான் என்றால் இதற்கு 3 காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது காரணம், உலகத்திலே ஒரு மனிதன் உயிருடன் இருக்கிறார், உலகத்திலே ஒரு மனிதன் ஹயாத்துடன் இருக்கிறான். இந்த மனிதர் பலகீனமான மனிதராக இருக்கிறார். இவருக்காக வழக்கு தொடுப்பதற்கு தைரியம் கிடையாது, இவருக்கு ஆதரவாக பேசுவதற்கு யாரும் கிடையாது. இந்த நேரத்திலே இவருடைய சொத்துக்களை, இவருடைய பணங்களை இன்னும் ஒரு மனிதன் உரிமை கொண்டாடுவதற்கு ஆசைப்படுகிறார், இன்னும் ஒரு மனிதன் அதை சொந்தம் கொண்டாடுவதற்கு ஆசைப்படுகிறார். அதற்காக வேண்டி பொய்யான வழக்குகளை முன்வைக்கிறார், அதற்காக வேண்டி பொய்யான டாக்குமெண்ட்டுகளை முன்வைக்கிறார். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நேரத்திலே உலகத்திலே ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவர் விட்டு செல்லக்கூடிய சொத்துக்கள், அவர் விட்டு செல்லக்கூடிய அந்த பணங்கள், இவைகளுக்கெல்லாம் என்ன உத்தரவாதம் இருக்கின்றது? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு செல்வந்த சஹாபியாக இருந்தவர் தான் ஹதரத் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மதீனாவுடைய பணக்காரர்களுடைய முதலாவது பட்டியலில் காணப்பட்டவர் ஹதரத் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய மௌத்துக்கு பின்னால் இவருடைய அத்துணை சொத்துக்களையும் இவருடைய அத்துணை பணங்களையும் இவருடைய சகோதரர்கள் மாத்திரம் பங்கு போட்டு எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இவருக்கோ ஒரு மனைவி இருக்கிறாள், அந்த மனைவிக்கு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இந்த வழக்கை அவருடைய மனைவி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முன்வைக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவன் சாத் உலகத்திலே மரணிக்கக்கூடிய நேரத்திலே ஏராளமான சொத்துக்களுக்கு சொந்தக்காரர், ஏராளமான காணி பூமிகளை இந்த மதீனாவிலே விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் அவருடைய அத்துணை சொத்துக்களையும் அவருடைய அத்துணை பணங்களையும் அவருடைய சகோதரர்கள் மாத்திரம் பங்கு போட்டுக் கொண்டார்கள். எனக்கோ பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு எதிர்காலத்திலே நிக்காவினுடைய தேவைப்பாடு இருக்கின்றன, திருமணத்தினுடைய தேவைப்பாடு இருக்கின்றன. அதற்காக வேண்டி எந்த வசதி வாய்ப்பும் கிடையாது, எந்த வருமானமும் கிடையாது என்ற வழக்கை முன்வைத்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். யுசீக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சைன். உலகத்திலே ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவருக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றன. ஒரு குழந்தை ஆண் குழந்தையாகவும் இன்னும் ஒரு குழந்தை பெண் குழந்தையாகவும் இருந்தால் இவருடைய மொத்த சொத்துக்களிலும் இருந்து 2/3 பங்கு ஆண் குழந்தைக்கு கொடுக்கப்பட வேண்டும். அல்லது உலகத்திலே ஒரு கணவன் வஃபாத்தாகிவிட்டார், இந்த நேரத்திலே இவருடைய சொத்துக்களில் இருந்து அவருடைய மனைவிக்கு குழந்தைகள் இருந்திருந்தால் அவருடைய மனைவிக்கு 8ல் ஒரு பங்கு கொடுக்கப்பட வேண்டும். குழந்தைகள் இல்லாவிட்டால் 4ல் ஒரு பங்கு கொடுக்கப்பட வேண்டும். அல்லது ஒரு தகப்பன் உலகத்திலே வஃபாத்தாகிவிட்டார், இவருக்கோ பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், 2 அல்லது 2க்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் இருந்தார், இவருடைய மொத்த சொத்துக்களிலும் இருந்து 3ல் 2.5 விகிதம் அந்த பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அல்லது ஒரு மனைவி வஃபாத்தாகிவிட்டால் அந்த கணவனுக்கு குழந்தைகள் இருந்தால் கணவனுக்கு 4ல் ஒரு பங்கு கொடுக்கப்பட வேண்டும். கணவனுக்கு குழந்தைகள் இல்லாவிட்டால் 2ல் ஒரு பங்கு கொடுக்கப்பட வேண்டும். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது மாத்திரம் அல்ல, ஒரு மனிதன் வஃபாத்தாகி அவருடைய தாயும் தகப்பனும் ஹயாத்துடன் இருந்திருந்தால் அவருடைய அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் அவருடைய சொத்துக்களிலே இருந்து 6ல் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்திட்டங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்தான். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யாருக்கும் விரும்பிய காரணங்களை சொல்லி யாருக்கும் விரும்பிய காரணிகளை முன்வைத்து அனந்தர சொத்துக்களிலே கை வைக்க முடியாது. ஒரு ஆண் குழந்தைக்கு சொல்ல முடியாது, நான் ஏலவல் எடுத்த காலத்திலிருந்து அல்லது ஓலவல் எடுத்த காலத்திலிருந்து என்னுடைய வாப்பாவுடன் கடையில் இருக்கிறேன், இதனால் அந்த கடை எனக்கு சொந்தமானது என்று ஒரு ஆண் குழந்தைக்கு சொல்ல முடியாது. அல்லது ஒரு பெண் குழந்தைக்கு சொல்ல முடியாது, என்னுடைய தாயுடைய கடைசி காலங்களிலே, சக்கராத்துடைய காலங்களிலே அவள் என்னுடைய பராமரிப்புக்கு கீழால் இருந்தாள், என்னுடைய வீட்டில் தான் இருந்தாள், அதனால் அந்த தாயுடைய நகைகள், தங்க ஆபரணங்கள் எனக்கு சொந்தமானது என்று ஒரு பெண் குழந்தைக்கு சொல்ல முடியாது. அதற்கென்று இஸ்லாம் சட்டதிட்டங்களை வைத்திருக்கின்றது. எவ்வாறு அந்த சொத்துக்கள் பங்கு வைக்கப்பட வேண்டும், எவரவருக்கெல்லாம் பங்குகள் முறையாக கொடுக்கப்பட வேண்டும் என்று அந்த சட்டதிட்டங்களை இஸ்லாம் தெளிவுபடுத்தி வைத்திருக்கின்றது. இரண்டாவது காரணமாக உலமாக்கள் சொல்கிறார்கள், ஏன் அல்லாஹ்வை பொருட்படுத்தி உலகத்திலே இந்த அனந்தர சொத்துக்களை பற்றி குர்ஆனில் சொல்கிறான் என்றால், இன்று உலகத்திலே 100க்கு 90 விகிதமான குடும்பங்களுக்குள் பிரச்சினைகள், 100க்கு 90 விகிதமான குடும்பங்களுக்குள் முறுகல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், இஸ்லாம் வழிகாட்டிய பிரகாரம் சொத்துக்கள் பங்கு வைக்கப்படவில்லை. சகோதரனும் சகோதரியும் கோபித்து இருக்கிறார்கள், அல்லது சகோதரனும் சகோதரனும் நீண்ட காலமாக கோபித்து இருக்கிறார்கள். ஏன் காரணம் என்று பார்த்தால், தந்தை விட்டு சென்ற சொத்துக்காக முறையாக பங்கு வைக்கப்படவில்லை, அதனால் கோபித்து இருக்கிறார்கள். அல்லது சகோதரியும் சகோதரியும் கோபித்து இருக்கிறார்கள். ஏன் காரணம் என்று பார்த்தால், தாய் விட்டு சென்ற அவளுடைய அந்த தங்க நகைகளுக்காக கோபித்து இருக்கிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்று உலகத்திலே நாங்கள் காதுகளால் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், எத்தனையோ குடும்பங்களுக்குள் பிரச்சினைகளும் கோபங்களுக்கும் அடிப்படை காரணம் என்னவென்றால், இஸ்லாம் வழிகாட்டிய பிரகாரம் இந்த அனந்தர சொத்துக்கள் பங்கு வைக்கப்படவில்லை.
மூன்றாவது காரணமாக உலமாக்கள் சொல்கிறார்கள், ஏன் அல்லாஹ்வை பொருட்படுத்த அனந்தர சொத்துக்களை குர்ஆனில் சொல்கிறான் என்றால், இன்று உலகத்திலே ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவருக்கோ சிறிய குழந்தைகள் இருந்திருந்தால், பேச முடியாத குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அந்த குழந்தைகளுக்கு சேர வேண்டிய, அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பங்குகளை உலகத்திலே சிலர்கள் கொடுக்க மாட்டார்கள். யதீம்களுடைய சொத்துக்களை கொடுக்க மாட்டார்கள். அதை அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள். எந்த அளவுக்கு குற்றம் என்றால் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா துல்மன், யாரெல்லாம் அநியாயமான முறையிலே அனந்தர சொத்துக்களுடைய விடயத்திலே அநியாயம் செய்கிறார்களோ, யதீம்களுடைய சொத்துக்களிலே உரிமை கொண்டாடுகிறார்களோ, இவர்களுக்கு தண்டனை என்னவென்றால் வ இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, அவர்கள் உலகத்திலே நரகத்துடைய நெருப்பை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மாடா மாளிகையில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், ஏசி போடப்பட்ட அறையிலே தூங்கிக் கொண்டிருக்கலாம், ஆனால் நரகத்துடைய நெருப்பிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஏசி போடப்பட்ட வாகனங்களிலே பயணம் செய்யலாம், ஆனால் நரகத்துடைய நெருப்பிலே போய்கொண்டு இருக்கிறார். உலகத்திலே விதவிதமான உணவுகளை உண்டு கொண்டிருக்கலாம், ஆனால் நரகத்துடைய நெருப்பை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஏன் காரணம் என்றால், ஒரு யத்தீம் குழந்தைக்கு கொடுக்கப்பட வேண்டிய சொத்துக்களை அவர் முறையாக கொடுக்கவில்லை. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே அனந்தர சொத்துக்கள் என்பது, வாரிசுரிமை சட்டம் என்பது சாதாரணமான விடயம் கிடையாது. உலகத்திலே நாங்கள் 5 நேரம் தொழுது கொண்டு இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய தொழுகைக்கு வந்துவிட்டால் எந்த அளவுக்கு பயபக்தியுடன் அல்லாஹ்வை பயந்த வண்ணம் தக்பீர் கட்டுவோமோ, அதை விடவும் உள்ளச்சம் உள்ளவர்களாக முன்னைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த அனந்தர சொத்துக்களுடைய விடயத்திலே பேணுதல் காட்டியிருக்கிறார்கள். இந்த அனந்தர சொத்துக்களுடைய விடயத்திலே நீதம் காட்டி இருக்கிறார்கள். இந்த இடத்திலே பெற்றோர்கள் என்ற அந்தஸ்தில் இருப்பீர்கள், குடும்ப பொறுப்புதார் என்ற அந்தஸ்தில் இருப்பீர்கள். நாங்கள் ஒவ்வொருவர்களும் மரணிக்கப் போகிறோம். யாருக்கும் நேரம் காலம் இடம் சொல்ல முடியாது. யாருக்கும் மௌத்து எப்ப வரும் என்று சொல்ல முடியாது. அதனால் எங்களுடைய மௌத்துக்கு முன்னால் நாங்கள் இந்த அனந்தர சொத்துக்களை பற்றி உலமாக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நாங்கள் உலகத்திலே இஸ்லாம் வழிகாட்டிய பிரகாரம், இஸ்லாம் கூறிய பிரகாரம் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் கொடுத்தால் எங்களுடைய உலக வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும், எங்களுடைய மறுமை வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்று உலகத்திலே நாங்கள் காதுகளால் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். தன்னுடைய வாப்பா கபராலியா இருக்கிறார், தன்னுடைய தாய் கபராலியா இருக்கிறாள். குழந்தைகள் தாயுடைய தந்தையுடைய கபருக்கு பதுஆ செய்கிறார்கள்.
தந்தையுடைய கபருக்கு பதுஆ செய்கிறார்கள், தாயுடைய கபருக்கு பதுஆ செய்கிறார்கள். ஏன் காரணம்? இந்த அனந்தர சொத்துக்கள் சரியான முறையிலே பங்கு வைக்கப்படவில்லை, தந்தையுடைய சொத்துக்கள் சரியான முறையிலே கொடுக்கப்படவில்லை. அதனால் தந்தையுடைய கபருக்கு பதுஆ செய்யக்கூடிய குழந்தைகள் இன்று உலகத்திலே இருக்கிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே நாங்கள் 10 மாதம் சுமந்து நாங்கள் யாருக்காக இந்த உலகத்திலே கஷ்டப்படுகிறோமோ அவர்கள் பதுஆ செய்யக்கூடிய நிலைமையை நாங்கள் உலகத்திலே உருவாக்கிவிடக் கூடாது. எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அனந்தர சொத்துக்களை நாங்கள் உலமாக்களிடம் கற்றுக்கொண்டு எங்களுடைய ஈருலக வாழ்க்கையும் சந்தோஷமாக அமைவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். யா எங்களுடைய தப்பு தவறுகளை மன்னித்திரியா அல்லாஹ். யா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். தனிமையில் செய்த பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். கடைசி நேரம் கலிமாவோட மூத்தாக்கிறியா அல்லாஹ். கடைசி நேரம் தஹஜ்ஜுல மூத்தாக்கிறியா அல்லாஹ். கடைசி நேரம் யா அல்லாஹ் எந்த ஈமானோட உலகத்துக்கு வந்தோமோ அதே ஈமானோட எங்களை மௌத்தாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் இல்லாத மௌத்தை தந்திரியா அல்லாஹ். ஒருவா கூட கடனோட மௌத்தாக்கி விடாதே யா அல்லாஹ். நோய் இல்லாத வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ். எல்லா நோய்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். உடலுக்கு ஆரோக்கியத்தை ஆஃபியத்தை தந்திரியா அல்லாஹ். செலவீனங்களுக்கு அப்பாற்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்திரியா அல்லாஹ். செலவழிக்க முடியாத நோய்களை விட்டு பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், புதிய நோய்களை விட்டு பாதுகாத்திரியா அல்லாஹ். பெயர் தெரியாத நோய்களை விட்டு பாதுகாத்திரியா அல்லாஹ். எல்லோரும் யா அல்லாஹ் ஆரோக்கியமாக ஆஃபியத்தாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். கட்டிலே படுக்கையிலே போட்டு விடாதே ரஹ்மானே. கடைசி நேரம் நிம்மதியாக போகக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். எங்களோட தொழில்களில் பரக்கத்தை தந்திரியா அல்லாஹ். ஹலாலான சம்பாத்தியமாக்கி தந்திரியா அல்லாஹ். பரக்கத்தை தந்திரியா அல்லாஹ். பரக்கத்துக்கள் இல்லாத ஒரு காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். நெருக்கடியான காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய பரக்கத்துக்களை திறந்து தந்திரியா அல்லாஹ். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ். எங்களோட குழந்தைகளை கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். சாலிஹான குழந்தைகளை ஆக்கிறியா அல்லாஹ். தீனுள்ள குழந்தைகளை ஆக்கிறியா அல்லாஹ். நல்ல அறிவுகளை கொடுத்திரியா அல்லாஹ். யாரெல்லாம் இந்த வருடம் AL பரீட்சைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்திகளை கொடுத்திரியா அல்லாஹ். அவருடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், சித்தி பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எதெல்லாம் கேட்டோமோ கேட்க மறந்தோமோ யா அல்லாஹ், அத்தனை விடயங்களையும் நீயே நிறைவேற்றி தந்திரு ரஹ்மானே. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.